ஹே காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். இன்னைக்கு நிறைய சூப்பரான அப்டேட்ஸ் இருக்கு. முக்கியமான அப்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CMF phones மட்டும் இல்லாமல் பட்ஸ், வாட்சஸ் இது எதுக்கெல்லாம் அஃபிஷியல் லான்ச் டேட் வந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் இப்போ ஐஃபோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? ஐஃபோன்ஸ் விலை கம்மியாக அவைலபிளாக இருக்குது. அவன் டிஸ்கவுண்ட் இருக்குது. எவ்வளோ டிஸ்கவுண்ட் அப்படின்றத ஷேர் பண்ண போகிறேன். ஒன் ப்ளஸ் இருந்து புதுசான ஒரு பேட்டரி டெக்னாலஜி எட்டு வர போகிறாங்களா, அது என்ன tech, என்ன மாதிரி யூஸ் ஆகுது, என்ன மாதிரி விஷயங்கள் அதில் கிடைக்கும் அப்படின்ற முழு டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க tech நியூஸை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் சிஎம்எஃப்லேருந்து CMF phone 1, Buds Pro 2, Watch Pro 2 அப்படின்ற மூணு மாடல் வரப்போகுதுங்க. ஸோ ஒன்று ஃபோனு, ஒன்று ஏர்பட்ஸு, ஒன்று ஸ்மார்ட் வாட்ச். இது மூணுமே வர 8ஆம் தேதி மதியானம் 2:30க்கு லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இதில் என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பிளாஸ்டிக் பில் மாதிரி தெரியுது. இந்த ஃபோன் கூடவே உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்க்ரூ டிரைவர் தர போகிறாங்க. அதாவது சின்ன சிம் எஜெக்டர் பின்னோட ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இருக்க போகுது. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மொபைல் பின்னாடியே ஒரு ஸ்க்ரூ இருக்கும். ஸோ இந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணுறது மூலமாக இந்த மொபைலோட பேக் டோர் ஓப்பன் பண்ணலாம். பேக் டோர் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மொபைலில் பேட்டரியை ரீப்ளேஸ் பண்ணலாம். அதாவது ரிமூவபிள் பேட்டரியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ இதை எப்படி டிசைன் பண்ண போகிறாங்க, என்ன மாதிரி இருக்குது அப்படின்றது தெரியல. பேட்டரி நம்மளே மாற்ற முடியுது அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம் தான். அதே மாதிரி இதுல ஒரு மல்டிமீடியா கண்ட்ரோலும் தர போறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது, சிஎம்எஃப் ஓட பட்ஸ்ல பார்த்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி கண்ட்ரோலை யூஸ் பண்ணி நம்மளால வால்யூமை கூட்டுறது, குறைக்கிறது, அந்த மாதிரி ஒரு சில கண்ட்ரோல்ஸை பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கொஞ்சம் வித்தியாசமா தான் ட்ரை பண்றாங்க. 8ஆம் தேதி லான்ச் ஆகுது. லான்ச் ஆனதுக்கு அப்புறம் மீதியை பத்தி பேசலாம். அடுத்து ஒன் பிளஸ்ல இருந்து வர 20ஆம் தேதி சைனால ஒன் பிளஸ் Ace 3 Pro அப்படின்ற மாதிரி ஒரு மொபைலை லான்ச் பண்ண போறாங்க. இந்த மொபைல்ல ஒரு புது பேட்டரி டெக்னாலஜியை கொண்டு வர போறாங்க. இது கிளாசியர் பேட்டரி அப்படின்ற நேம்ல கொண்டு வராங்க. அதாவது இது வரைக்கும் இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா லித்தியம் பேட்டரிஸ் தான். ஸோ இந்த கிளாசியர் பேட்டரியை லித்தியம் பேட்டரிஸ்க்கு ரீப்ளேஸ் பண்ண போறாங்க. இதுல இருக்கிற எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லித்தியம் பேட்டரிஸ் அப்படின்னா நமக்கு வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் போடும்போது அதிகமான எம்ஏஹெச் போட முடியாது. நம்ம மேக்ஸ் ஒரு 120 வாட்டுக்கு மேலதான் போயிட்டோம் அப்படின்னா மிஞ்சி போனா ஒரு 4500 அந்த மாதிரி பேட்டரி தான் பார்த்துட்டு இருப்போம். ஆனா இவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹையர் எம்ஏஹெச் பேட்டரியை ரொம்ப கம்மி சைஸ்ல எட்டு வரலாம் இந்த பேட்டரி சைஸ் பண்ற மூலமா சொல்றாங்க. அதனால இவங்க 6100 எம்ஏஹெச் பேட்டரியை இந்த மொபைல்ல யூஸ் பண்ண போறாங்க. கம்மி இடத்துலயே பெரிய பேட்டரியை யூஸ் பண்ணியிருக்காங்களாம். இது தவிர 100 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் யூஸ் பண்ண போறாங்க. ஸோ இது வந்து ஒரு புது டெக்னாலஜி தான். கண்டிப்பா பேட்டரிஸ்க்கான அடுத்த ஒரு லெவலா இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசப்பட்டு இருக்கு. இது எல்லாமே லீக்ஸ் தான். லான்ச் ஆனதுக்கு அப்புறம் தான் உண்மையான டீடைல் என்ன அப்படின்றது தெரியும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு புது பேட்டரியோட ஒன் பிளஸ் கடை இறங்குறாங்க. அடுத்து மோட்டோல இருந்து Edge 50 அல்ட்ராவை இப்ப லான்ச் பண்றாங்க. 60,000 ரூபாய் பிரைஸ்க்கு. லான்ச் பிரைஸ் தான் 60,000 ரூபாய். ஆனா வந்து இந்த மொபைலை 55,000 ரூபாய் பிரைஸ்க்கு இப்போ வாங்க முடியும், இல்ல 50,000 ரூபாய் பிரைஸ்க்கே வாங்க முடியும்னு சொல்றாங்க. எப்படின்னு நான் சொல்றேன். இந்த மோட்டோவோட Edge 50 Ultra அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.7 இன்ச்சஸ் OLED டிஸ்பிளேயோட வருது.
144 Hz refresh ரேட்டோட ஸ்னாப்டிராகனோட 8s Gen 3 processor கொடுத்துருக்காங்க. 50 MPக்கான மெயின் கேமரா, 50 MP ultra wide, 64 MPக்கான telephoto கேமராவும் இருக்கு. இது தவிர ஃப்ரண்ட்ல 50 MP camera, IP68 water and dust resistant இருக்கு. 4500 mAh battery, 120 வாட்ஸ்க்கான fast charging support, கூடவே 50 வாட்க்கான ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட், 10 வாட்க்கான ரிவர்ஸ் ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்கு. இது எல்லாம் கொடுத்து தான் 50,000 ரூபாய் பிரைஸ். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மொபைல இன்ட்ரோடக்டரி பிரைஸா 55,000 ரூபாய் சேல் பண்றாங்க. உங்கள்கிட்ட ஐசிஐசிஐயோட கிரெடிட் கார்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த மொபைலை உங்களால 50,000 ரூபாய் பிரைஸ் வாங்க முடியும். இதனோட ஃபர்ஸ்ட் சேலப்ப கண்டிப்பா லிங்க் நம்மளோட டெலிகிராம் சேனல்ல போஸ்ட் பண்றேன். வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா செக் பண்ணி பார்த்து 50,000 ரூபாய்க்கு பை பண்ணிக்கோங்க. அடுத்து விவோல இருந்து Vivo T3 Lite அப்படின்ற ஒரு மொபைல் வரப்போகுதாம். அது வந்து ஜூன் லாஸ்ட்ல லான்ச் ஆகும்னு சொல்றாங்க. இந்த மொபைல் இது வரைக்கும் இல்லாத மாதிரி ஒரு கம்மி பிரைஸ் 5G போனா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இந்த மொபைல்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. இந்த மொபைல் ஒரு 12,000 ரூபாய் பிரைஸ்ல வரப்போற 5G mobile, மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 6300 அப்படின்ற ப்ராசரோட இருக்கும் மேம். இது தவிர 50 MP camera, 5000 mAh battery இந்த மாதிரியான ஒரு செட்டப்போட இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கம்மி பிரைஸ்ல பெருசா 5G mobiles இல்ல. அப்படி இருக்கும்போது ஒரு 12,000 ரூபாய் பிரைஸ்க்கு இந்த மொபைல் வருது அப்படின்றப்ப கண்டிப்பா ஒரு நல்ல மொபைலா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் எப்படி லான்ச் பண்றாங்க, என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுது, கேமரா எப்படி இருக்கு அப்படி எல்லாம் பார்த்துட்டு 12,000 ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்றத பேசலாம். அடுத்து ஐபோன் ஆஃபர்ஸ் பத்தி பார்த்துடலாமா? நீங்க இப்ப ஆப்பிளோட ஐபோன் 14 வாங்கணும் அப்படின்ற ஐடியால இருக்கீங்களா? இப்ப அது ஆஃபர்ல இருக்குங்க. முன்னாடி நம்மளால இந்த மொபைலை 50,000 ரூபாய்க்கு கீழே தான் வாங்க முடிஞ்சுது. அது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்ப சமீப காலமாவே ஒரு 58 57,000 ரூபாய் பிரைஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்படி இருக்கும்போது இதை இப்ப பிளிப்கார்ட்ல 57,000 ரூபாய்க்கு தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உங்கள்கிட்ட HDFC credit card இருக்கு அப்படின்னா 4,500 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்றது மூலமா 52,500 ரூபாய்க்கு உங்களால இந்த மொபைலை வாங்க முடியுமா? வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு ஐபோனோட 15 சீரியஸ் தான் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா iPhone 15 லான்ச் ஆகும்போது 80,000 ரூபாய் அப்படின்னு லான்ச் ஆயிருந்தது. இப்ப பிளிப்கார்ட்ல 68,000 ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. அதாவது 12,000 ரூபாய் கம்மியா சேல் பண்றாங்க. இது போக கிரெடிட் கார்டு ஆஃபர்ஸும் இருக்கு. உங்களால ஒரு 62ல இருந்து 65,000 ரூபாய் பிரைஸ்க்குள்ள இந்த ஐபோன்ஸை வாங்க முடியணும். So credit card offer use பண்ணி இன்னும் கம்மி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு ஐபோனோட 15 ப்ரோ, ப்ரோ மேக்ஸ் தான் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா iPhone 15 ப்ரோ லான்ச் ஆகும்போது 1,35,000 ரூபாய்க்கும் ப்ரோ மேக்ஸ் 1,60,000 ரூபாய்க்கும் லான்ச் ஆயிருந்தது. இப்ப ஐபோனோட 15 ப்ரோவை உங்களால 1,27,000 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்லயும் ப்ரோ மேக்ஸ 1,48,000 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்லயும் பார்க்க முடியுது. ரெண்டுமே ஒரு 11,000 ரூபாய் டிஸ்கவுண்ட்ல அவைலபிளா இருக்கு. இது தவிர கார்டு ஆஃபரும் இருக்கு. அது வந்து நேரத்துக்கு நேரம் சேஞ்ச் ஆகும். சில சமயங்களில் 10,000 ரூபாய் வரைக்கும் கூட டிஸ்கவுண்ட் இருக்கு. எல்லாமே கண்டிப்பா ஆஃபர்ல வந்துன்னா நான் உங்களுக்கு டெலகிராம்ல ஷேர் பண்ணிடுறேன். இப்போதைக்கு என்னால் முடிஞ்சிருந்தா இந்த லிங்க் எல்லாம் எடுத்து டெலகிராம்ல ஷேர் பண்றேன். டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணி ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த iPhone 17 சீரிஸ் பத்தி பாத்துருமா? நம்ம iPhone 17 சீரிஸ் டிசைன் எப்படி இருக்கும் அப்படின்ற லீக்ஸ் வந்திருக்குங்க. ஸோ இது வரைக்குமே ஐபோன் அப்படின்னு பாத்தீங்கன்னா லாஸ்டா வர வெர்ஷன்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து டிசைன்ல பெருசா சேஞ்ச் இல்லை, அவங்களும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன்றாங்க, போரிங்கா இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது iPhone 17 சீரியஸ்ல சேஞ்ச் பார்ப்போம். ஆமாம், இது வரைக்கும் இல்லாத மாதிரியான ஒரு ஸ்லிம் டிசைன்ல எட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுதுங்க. இந்த iPhone 17 மட்டும் இல்லாம கூடவே MacBook Pro, அதே மாதிரி ஆப்பிளோட வாட்ச் எக்ஸ், இது எல்லாத்துலயுமே ஒரு ஸ்லிம் டிசைனை ட்ரை பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். அதாவது 2025 வர போற ஐபோன் மாடல்ஸ், அது போக மேக் மாடல்ஸ்ல நமக்கு வந்து ஒரு நல்ல டிசைன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து ஐக்கூவோட ஐக்கூ 13, அது போக ஐக்கூவோட iQOO Neo 9 Pro Plus, இந்த ரெண்டு மொபைலும் லான்ச் ஆக போகுது. ஐக்கூ 13 ஸ்னாப்டிராகனோட 8 Gen 4ஓட வரப்போற ஒரு மொபைலா இருக்கு. ஸோ இது வர வரைக்கும் ஒரு 2ல இருந்து 3 மாசம் ஆகலாம். ஆனா ஐக்கூவோட Neo 9 Pro Plus அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூலை கடைசியில வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு கம்மி பிரைஸ் பிளாக்ஷிப்பா இருக்கும். எப்பவுமே நியோனாலே கம்மி பிரைஸ் பிளாக்ஷிப்பா தான் இருக்கும். ஸோ எப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற பிளாக்ஷிப்பான ஸ்னாப்டிராகன் 8 Gen 3 ப்ராசரோட வரப்போகுதாம். இது தவிர ஒரு பிளாக்ஷிப் கிரேட்ல என்னென்ன இருக்கணுமோ எல்லாமே கொடுக்க போறாங்களாம். AMOLED display, in display finger sensor, நல்ல கேமரா செட்டப், கூடவே ஃபாஸ்ட் சார்ஜிங் இதெல்லாம் கொண்டு வர போறாங்க. ஒயர்லெஸ் சார்ஜிங் மட்டும் இருக்கிறது டவுட் தான். ஸோ இந்த மாதிரி மொபைலா ஒரு 40,000 ரூபாய் செக்மெண்ட்ல நம்ம இந்த மொபைலா எதிர்பார்க்கலாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். ஜூலை கடைசி இந்த மொபைல் லான்ச் ஆகுதாம். அவ்வளவுதான் இன்னைக்கான அப்டேட்ஸ். அப்டேட்ஸ் பிடிச்சதுன்னா எப்பவும் சொல்றதாங்க, ஒரு லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, உங்களோட மனசுக்கு தோன்றதை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது எல்லாமே வீடியோக்கு ஒரு நல்ல என்கேஜ்மெண்ட்டை கொடுத்து வீடியோ இன்னும் நிறைய பேர்ட்ட ரெக்கமெண்ட் ஆகி வீடியோவோட வியூஸ் அதிகரிக்கிறது ஹெல்ப் பண்ணும். ஸோ வியூஸ் அதிகமாகுது அப்படின்னா எனக்குமே வீடியோ பண்றதுக்கான இன்ட்ரெஸ்ட் இன்னும் அதிகமாகும். ஏன்னா என்னோட ஒர்க்குக்கு பலன் கிடைக்குது அப்படின்றப்ப கண்டிப்பா நான் இன்னமும் அதிகமாக முயற்சி பண்ணுவேன். ஸோ கண்டிப்பா உங்களோட கமெண்ட், லைக் எல்லாமே தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். வேற ஒரு நல்ல வீடியோ வந்து பார்க்குறேன்.